குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. யூடியூப் சேனல் நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். இப்போ லக்ன பலன் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா கும்ப லக்னமும் தொழில் அமைப்பும். கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் எப்படி அமையும், என்ன யோகத்தை கொடுக்கும் அப்படின்றதை இப்பொழுது நம்ம பார்க்கலாம். கும்ப லக்னத்திற்கு ஜீவனஸ்தானாதிபதி யார் என்றால் செவ்வாய். அதே செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்று குரு போன்ற சுப கிரகங்களின் பார்வை பெற்றால் இவர்கள் சமுதாயத்தில் ஒரு கௌரவமான நிலையினை அடையக்கூடிய யோகம் இவர்களுக்கு உண்டாகும். நவக்கிரகங்களில் நிர்வாகத்திற்கு காரகனான யார் அவர்? செவ்வாய். சிறந்த நிர்வாக திறமைக்கும் அதுபோல யூனிஃபார்ம் அப்படின்னு சொல்லுவோம். யூனிஃபார்ம்னா என்ன? போலீஸ், இராணுவம், பாதுகாப்பு இந்த மாதிரி துறைகளில் உயர் பதவிகள் வகிப்பதற்கு காரணகர்த்தா யார் அப்படின்றா செவ்வாய் தான். அப்போ இந்த செவ்வாய் பலமாக அமைந்து சூரியன் சேர்க்கை பெற்று சுபர் பார்வையுடன் அமைய பெற்றால் அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் உயர் பதவிகளை வகிக்கும் யோகம் இவர்களுக்கு உண்டாகும். இந்த கிரகத்தினுடன் குருவும் சேர்க்கை பெற்றால் அரசாங்க அதிகாரியாகும் யோகம் இவர்களுக்கு உண்டு. பலரை வழிநடத்தி செல்லக்கூடிய அமைப்பும் இவர்களுக்கு உண்டாகும். குறிப்பாக செவ்வாய், சூரியன், குரு, சந்திரன் போன்ற நட்பு கிரகங்களின் சேர்க்கை பலமாக இருந்தால் சமுதாயத்தில் மற்றவரால் மதிக்கப்படக்கூடிய அளவில் பதவிகளை வகிக்கும் யோகம் இவர்களுக்கு உண்டாகும். செவ்வாய் சூரியன் சேர்க்கை பெற்று அதனுடன் சந்திரன் ராகுவும் அமைய பெற்றால் மருத்துவத்துறையில் சாதனை செய்யக்கூடிய அமைப்பு, சிறந்த அறுவை சிகிச்சை நிபுணராக விளங்கக்கூடிய வாய்ப்பு இவர்களுக்கு அமையும் உண்டாகும். அதுபோல செவ்வாய், சந்திரன், ராகு அல்லது கேது, செவ்வாயுடன் சந்திரன், ராகு அல்லது கேது சேர்க்கை பெற்றிருந்தால் மருத்துவம், கெமிக்கல், ரசாயனம் இந்த மாதிரி தொடர்புடைய துறைகளில் வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடைய தொழில்களிலும் சம்பாதிக்கும் யோகத்தை இது கொடுக்கும்.
செவ்வாய் பலமாக அமைந்தவர்களுக்கு இயற்கையிலேயே அதிகார, அதாவது அதிகாரம், செவ்வாய்னாலே அதிகாரம், அந்த அதிகாரமிக்க குணம் இருக்கும் என்பதால் செவ்வாய் சந்திரன் குரு சேர்க்கை பெற்றிருந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் கேந்திர திரிகோணங்களில் அமைய பெற்றாலும், கேந்திரம் என்றால் என்ன? நாலு ஏழு பத்து, திரிகோணம் ஒன்று அஞ்சு ஒம்பது. இந்த இடத்தில் அதிகாரமிக்க உயர் பதவிகளை வகிக்கக்கூடிய அற்புத யோகம் இவர்களுக்கு உண்டாகும். செவ்வாய் சூரியன் புதன் சேர்க்கை பெற்றிருந்தால் சிறந்த இன்ஜினியர், அதாவது பொறியாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய யோகம், கணினி சம்பந்தப்பட்ட கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறைகளில் சாதனை செய்யக்கூடிய திறன் இவர்களுக்கு உண்டாகும். செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை பெற்று கேந்திர திரிகோணங்களில் பலமாக அமைய பெற்றால் கலைத்துறை, வியாபாரம், சொந்த தொழில் மூலம் சம்பாதிக்கும் யோகமும், செவ்வாய் சுக்கிரனுடன் சந்திரன் சேர்க்கை பெற்றால் வெளியூர் வெளிநாடுகளில் மூலம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு. அதுபோல பத்தில் குரு அமைந்து அந்த குருவுடன் புதன் சேர்க்கையும் ஏற்பட்டால் மற்றவர்களுக்கு உபதேசம் செய்யும், உபதேசம்னா என்ன? குருமார்கள், பள்ளி கல்லூரி, இந்த மாதிரி ஒரு இடத்துல வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு இவர்களுக்கெல்லாம் கிடைக்கும், உண்டாகும். அதுவே பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராகு கேது போன்ற பாவிகள் சேர்க்கை பெற்றால் சுபர் பார்வையின்றி, நல்ல கிரகங்களுடைய பார்வை இல்லாமல் இருந்தாலும், செவ்வாய் பலமிழந்து இருந்தாலும், சனி பார்வை பத்தாம் வீட்டிற்கு இருந்தாலும், வாழ்வில் ஒரு நிலையான தொழில் இல்லாமல் எதிலும் எதிர்நீச்சல் போட்டே முன்னேற வேண்டி இருக்கும். பத்தில் ராகு அமைந்து உடன் சனி இருந்து நல்ல கிரகத்தினுடைய சுபர் பார்வையின்றி இருந்தால் சட்டத்திற்கு புறம்பான தொழில் செய்து சம்பாதிக்க வேண்டி இருக்கும் இந்த மாதிரி ஒரு கிரக நிலையில். அன்பர்களே, உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து ஆராய்ந்து பார்த்து கிரகங்கள் பலமிழந்தாலும் அப்படி இருந்தால் அதற்கு ஏற்ப உரிய வழிபாடுகளும் பரிகாரங்களும் செய்து உங்கள் வாழ்க்கையை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லுங்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.